வணக்கம். இன்று தமிழ் பிழையின்றி வாசித்தல் பயிற்சியில் உங்களுக்கு ஒருமை சொற்களை எவ்வாறு பன்மை சொற்களாக மாற்றுவது என்பது பற்றி பார்க்கலாம். இப்போ ஒருமை சொற்களோட பன்மை சொற்களாக மாற்றணும்னா இந்த கல் விதியை நம்ம சேர்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா பென்சில், பென்சில்கள். அப்போ இந்த இல்லோட எந்த மாற்றமும் இல்லாமல் இந்த கல் விகுதி இணைந்திருக்குது. பென்சில், பென்சில்கள், மேசை, மேசைகள், பூனை, பூனைகள் அப்படின்னு எழுதுகிறோம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா காகம், இம் வந்திருக்கு. அப்போ இந்த இம் வந்து காக இங்கு இங்கா மாறி இருக்குது. அப்போ இம் மறைந்து இங்கு தோன்றியிருக்கு. அப்போ காகம், காகங்கள், மரம், மரங்கள், அதுபோல் நகம், நகங்கள். அப்போ இம் மறைந்து இங்கும் தோன்றுது. இது ஒரு கல்லோட இது இணையுது. அதற்கடுத்து பூ, பூக்கள். அப்போ இந்த பூவோட கல் வந்து சேரும் பொழுது இந்த வல்லினமான கசட தபர வல்லினம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வருது. இக்கு ஒற்றெழுத்து அந்த இடத்துல வருது. அப்போ என்ன பண்ணுறோம்? இக்கு தோன்றுது. பூக்கள், தேனி, தேனீக்கள், புறா, புறாக்கள். அதுபோல் பாருங்கள், அடுத்து நூல், நூல்கள், கால், கால்கள், கோல், கோள்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இல் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் கல் தானே சேர்ந்துக்குது நூல்கள்னு. அதே போல் காலுக்கும் பக்கத்துலேயும் கால்கள்னு வந்துடுது. அதே அடுத்ததில் பாருங்கள், இது வந்து ஏன்னா நூ வந்து நெடில். அப்போ நெடில் சொல். அப்போ நூல் வந்து நெடில் வருது. இங்கே பாருங்களேன், கால் வந்து நெடில், இதே கா குறில் வருது பாருங்கள், கல். அப்போ இந்த இல் வந்து இந்த இடத்துல என்னவா தெரியுது? இர்ரா மாறிடுது. கற்கள், பல், பற்கள். இந்த இது வந்து குண்டு இல்னு சொல்லுவோம். இது வந்து மத்தள இல். மு இல் முள். முள் வந்து இந்த இல் வந்து இட்டா மாறுது. அப்போ குண்டு இல் வந்து இர்ரா மாறுது, மத்தள இல் வந்து இட்டா மாறுது, முட்கள் அப்படின்னு மாறும். ஆனால் இது வந்து குறிலில் மட்டும்தான். இப்போ குறில் சொல்ல மட்டும்தான் இந்த இல் வந்து இர்ரா மாறும். நெடிலில் வந்து இந்த இல் வந்து இர்ரா மாறாது, இயல்பாகவே கல்விகுதி இணைந்து வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒருமை சொற்கள் பன்மை சொற்களாக மாறும் பொழுது நெடிலில் இல் வரும்பொழுது இயல்பாக வருது, குறிலில் இல் வரும்பொழுது இர்ரா மாறுது, மத்தள இல் வரும்பொழுது இட்டா மாறுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. இதுபோல் வீடியோ வழங்குறேன், தொடர்ந்து பார்த்து பயன்பெறவும். நன்றி.